பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மீனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். என் அன்பான நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்க போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது உங்கள் ஜாதகத்துல உருவாக போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான், இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகம் ஆவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நேர்கதியில பயணிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்று விரிவான தகவலுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலேயே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலேயே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீங்க. ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலையுமே நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. அந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு மீனராசிக்காரர் என்றால் உங்கள் லாப பாவத்தின் அதிபதியும் மற்றும் பன்னெண்டாம் பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் தனது பின்னோக்கிய பயணத்தை விட்டுவிட்டு நேர்கதியில் செல்ல தொடங்குறாருங்க. இது மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை கொண்டு வரும். நான் ஏன் இப்படி சொல்றேன் என்றால், சனி பகவான் மீனம் மற்றும் மீன லக்ன ஜாதகக்காரர்களுக்கு காரக கிரகங்களின் பிரிவில் வருகிறார். அவர் வக்ர நிலையில் எதிர்மறை பலனை அளித்து உங்கள் பதினோராம் பாவத்தை பார்த்து கொண்டிருந்த போது நீங்கள் உணர்ந்திருக்கலாம், உங்கள் வீண் செலவுகள் தொடர்ந்து அதிகரித்தன. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களும் உடல் நல கோளாறுகளுக்கான செலவுகள் தொடர்ந்து வந்தன. நீங்கள் ஈட்ட வேண்டிய வருமானம் உங்களுக்கு சாதகமாக வரவில்லை. பணம் வந்தது, ஆனால் எங்கு போனது என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேலையில மன அழுத்தத்தை உருவாக்கினார். அதிர்ஷ்டத்தின் காரணியை குறைத்தார். நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் அந்த பலன்களை சனி பகவான் தொடர்ந்து பலவீனப்படுத்தி கொண்டே இருந்தார். இப்பொழுது சனி பகவான் நேர்கதியில செல்ல தொடங்கும் பொழுது அவர் உங்களுக்கு அளிக்கும் மிகச்சிறந்த பலன் என்னவென்றால், அவர் பன்னெண்டாம் பாவத்தின் பலனை விட்டுவிட்டு லக்னத்தினுடைய நிலைக்கு வருகிறார். இங்கு சாஸ்திரத்தின் ஒரு சூத்திரம் உள்ளது. அதை பராசர மகரிஷி எழுதியுள்ளார். சுப கிரகத்தின் கேந்திராதிபதி சுப பலன்களை கொடுப்பதில்லை, ஆனால் அசுப கிரகம் கேந்திரத்தில் அமைந்தால் அது கட்டாயமாக சுப பலன்களை கொடுக்கும் என்று கூறுகிறார். சனி பகவான் ஒரு அசுப கிரகமாக வருகிறார். கேந்திரத்தில் வந்து நேர்கதியில் செல்ல தொடங்கினால் அவர் உங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் கொடுப்பார். இங்கு சனி பகவான் நேராக செல்ல தொடங்கும் பொழுது முதலாவதாக அவர் உருவாக்கி வந்த எதிர்மறை அணுகுமுறையை உங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வரார். அத்துடன் லக்னத்தை அமர்ந்து அவர் நீதியுள்ள கிரகம், அவர் கர்ம பலன்களை அளிப்பவர். உங்களுக்கு உங்கள் ஆளுமைக்கு நீதியின் தன்மையை அளிக்கும் கடமையை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். என்ன தவறு எது சரி என்பதற்கான சிறந்த முடிவை நீங்கள் உங்கள் மூலமாகவே எடுப்பதை காண்பீர்கள். இது கடந்த காலத்தில் தவறாக நிரூபணமாகி வந்தது. உங்கள் ஆளுமை, ஆசாரம், சிந்தனை, நடத்தை மற்றும் இயல்பு ஆகியவற்றில் உங்கள் சிந்தனை போக்கு மாறப்போகிறது. இங்கு அமர்ந்து ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் சனி பகவான் உங்களுக்கு எதிர்மறை போக்கை கொடுப்பார். அது சோம்பலாகும். எந்த வேலையும் செய்து விடுவோம், ஆகிவிடும், இன்றில்லை நாளை செய்து கொள்ளலாம் என்று இந்த சோம்பல் உங்கள் ஆளுமையில் சனியின் ஆசீர்வாதத்தால் குடிகொள்கிறது. இந்த நிலையை நீங்கள் விட்டுவிட்டால் சனியின் இந்த நேர்கதி உங்களுக்கு பெரிய நல்ல காரியங்களை செய்து முடிப்பதை காண்பீர்கள். சனியின் மூன்றாவது பார்வை உங்கள் பராக்கிரம பாவத்தின் மீது செல்கிறது. இவர் நீதியுள்ள கர்ம பலன்களை அளிக்கும் கிரகம். இவரே ஐயா, வியர்வை சிந்துங்கள், உழையுங்கள், சிறந்த நிலையை உருவாக்கும் முயற்சியை நீங்கள் செய்யுங்கள், உழைப்பின் பலன்களை அளிக்கும் பொறுப்பை நான் என் கைகளில் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறுகிறார். அத்தகைய நிலையில அவர் தயக்கம் இன்றி உங்களை உழைக்க வைப்பார். நன்கு வியர்வையும் சிந்த வைப்பார், கடின உழைப்பையும் செய்ய வைப்பார். ஆனால் நல்ல நிலை என்னவென்றால் அந்த பலனையும் அவர் உருவாக்கி தருவார். ஒவ்வொருவரும் உழைக்க தயாராக உள்ளனர். அவர்களுக்கு அதன் பலன் கிடைத்தால் போதும். அந்த பலனை தான் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறார். இங்கே ஏழாம் பார்வையால் உங்கள் ஏழாம் பாவத்தை பார்ப்பார். இங்க ரெண்டு விஷயங்களை மிக நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கைக்கு சனியின் இந்த பார்வை நல்லாக இருக்கும். உங்கள் தினசரி வேலைவாய்ப்பின் நிலைக்கும் இது ஒரு நல்ல நிலையை உருவாக்கும்.
ஆனால் நீங்கள் கூட்டு தொழிலில் ஏதேனும் வேலை செய்து கொண்டிருந்தால் அதை நீங்கள் ஒரே வரியில் புரிந்து கொள்ளுங்கள். கவனக்குறைவு ஏற்பட்டால் விபத்து ஏற்படும். யாரையாவது கண்மூடித்தனமாக நம்பி நீங்கள் கூட்டு தொழிலின் நிலையை உருவாக்கினால் நிச்சயமாக உங்கள் பணமும் மன அழுத்தமும் ரெண்டும் மூழ்கும் நிலையை உருவாக்கும். ஏனென்றால் இவர் ஜாதகத்தின் ஆகார கிரகம் என்று நான் கூறினேன். பத்தாம் பார்வையால் உங்கள் பத்தாம் பாவத்தில் பார்வை சொல்லும் போது தொழில்துறையிலுமே மெதுவாக சிறிய விஷயங்கள்ல மெதுவான செயல்முறையின் அடிப்படையிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. ஏனென்றால் இவரின் பெயரே சனி. இவர் மெதுவாக பலன் அளிப்பவர். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் உங்கள் லக்ன பாவத்தின் அதிபதி இப்பொழுது செயல்பட போகிறார். அதனால லக்னத்தின் அடிப்படையிலேயே உங்கள் தொழில் துறையில பெரிய நல்ல லாபங்களை அவர் பெற்று தருவார். ஆனாலும் விஷயங்கள் மெதுவாக நடந்தாலும் நடந்து கொண்டிருக்கின்றன என்றால் அதனால் மனச்சோர்வடைய வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். உங்கள் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருங்கள். ஏனென்றால் இவர் தான் உழைத்த பிறகு பலன்களை அளிக்கும் கடமையை தன் கைகளில் எடுத்துக்கொள்ளும் கிரகம். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்பொழுது உங்கள் சத்ருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சரி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள் அவர்கள் வெளிவருவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன்னே உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைபட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நீதியிலேயே உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஓம் சன் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிப்பது, சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கும். சனிக்கிழமைகள் ஏதாவது எண்ணெயில பொரித்த உணவு பொருட்களை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் கொடுத்தால் அது மிகவும் ரொம்ப நல்லது. எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களிலிருந்தும் நிவாரணம் அளிப்பார். மீனராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். அவர் மூலம் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். அலுவலகத்துல உற்சாகமா உங்கள் பணிகளை செய்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்கும். அதனால் நன்மையே உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்தும் வாய்ப்பு ஏற்படுத்துங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரும் காலகட்டம். குடும்ப பொறுப்புகளை உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும். எச்சரிக்கையுடன் எதிலும் ஈடுபடும் மீனராசிக்காரங்களே, நீங்கள் அவசரமாக எதையும் செய்ய தயங்காத குணமும் உடையவர்கள். இந்த காலகட்டத்தில் பண வரத்து கூடும். உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் கவலை, வீண் வாக்குவாதங்கள் ஆகியவை ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். பயணங்கள் மூலம் வியாபாரம் தொழில் விரிவாக்கம் பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நிதி நிலைமை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல் திறமை மூலம் கடின பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. கஷ்டமில்லாத சுக வாழ்க்கை உண்டாகும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு இருக்கும். சுதந்திரமான எண்ணம் ஏற்படும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்ப்புகள் அகலும். பண வரத்து கூடும். கலைத்துறையினருக்கு நட்பு வகையில நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். சில நேரத்துல விபரீதமான எண்ணம் தோன்றலாம். கவனம் தேவை. பணிகள் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். அரசியல் துறையினர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எடுத்த வேலைகளை மிகவும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். மன வலிமை அதிகரிக்கும். மக்கள் மத்தியில மதிப்பு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி உண்டாகும். கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. விளையாட்டுகள்ல ஆர்வம் உண்டாகும். சில முக்கியமான பணிகளை முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் அதை மென்மையாக மனைவியிடத்தில் எடுத்து கூற வேண்டும். அழுத்தம் கொடுத்தால் வீட்டிலிருந்த அமைதி கெட்டு போகும். எந்த காரியமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொள்வது நன்மையை தரும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அனைத்து பிரச்சனைகளும் கடந்து போகும். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். புதிய முதலீடுகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்களால் சில தொந்தரவுகள் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வீங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்துடன் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. பிள்ளைகள் பெற்றோரின் மனமறிந்து நடந்து கொள்வீங்க. கல்வியில் கவனத்தை செலுத்துவீங்க. வேலை செய்யும் இடத்தில் சிலருக்கு மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படலாம். வேலையில மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதிகாரிகளின் போக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அனைத்து சங்கடங்களும் விலகும். அரசு அலுவலகத்துல முக்கிய வேலைகளை எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டும். வியாபாரம் ஏற்ற இறக்கமாக நடக்கும். சக போட்டியாளர்களை சங்கடப்பட வைப்பீங்க. தொழில்நுட்பத்தோடு வியாபாரத்தை பெருக்குவீங்க. திட்டம் போட்டு செய்வதால் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். ஆன்லைன் சூதாட்டங்களை அறவே ஒதுக்க வேண்டும். இல்லத்தரசிகளின் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராமல் சில ஆதாயம் உண்டாகும். ஆபரண சேர்க்கை ஏற்படும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்துல ஒத்துழைப்பு கூடும். மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது வந்து ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில சிக்கல்கள் உருவாகாது என்றாலும் சிற்சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் வராதுங்க. அடுத்தவர்களுடைய விவகாரங்களை வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததான் uthirattathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் மனஸ்தாபங்கள் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வியாபாரத்துல வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அடுத்ததா revadhi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அன்றாட பணிகளை கவனித்துக் கொண்டு மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும். பெரியோர் சொல்படி நடந்து கொண்டால் தொல்லைகளை தவிர்க்கலாம். பலவிதமான சூழல்களில் உங்களுடைய சாதுரியத்தால சமாளிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். பண வரத்து கூடும். கடன் பிரச்சனை தீரும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.